தென்னாருடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. குமாரசாமி டெம்பிள் சுண்டூர், சுண்டூர் முருகப்பெருமான். ஓம் நம சிவாய. முருகா முத்துக்குமரா செந்தில்நாதா கந்தா கடம்பா கார்த்திகை வேளா செந்தில்நாதா பெருமானே. குமாரசாமி டெம்பிள் சுண்டூர், சுண்டூர் முருகன். ஓம் நம சிவாய. ஓம் நம. தென்னாருடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அரகர பார்வதி நம, அரகர மகேஸ்வரா. குமாரசாமி டெம்பிள், கர்நாடகா. இது ஒரு முருகர் கோவில். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.